وحليف العلم والحكم.
முர்ஷித் சாருடைய ரெண்டாவது கேள்வி என்னன்னு கேட்டால், ஒரு தொழுகையுடைய நேரம் அதான் ஓசை கேட்டு ஓரிரு மணித்தியாலங்களில் நிறைவு பெறுமா அல்லது அடுத்த தொழுகையின் நேரம் வரை இருக்குமா? அப்போ இது சம்பந்தமாக சொல்றதா இருந்தால் சுபஹ் தொழுகையுடைய நேரம் சம்பந்தமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. என்னன்னு கேட்டால், உண்மையான அதிகாலை உதயமாகி சூரியன் உதிக்கின்ற வரைக்கும் ஃபஜ்ருடைய நேரம் இருக்கிறது. இது சஹீஹ் முஸ்லிம் இந்த ஹதீஸ் பதியப்பட்டிருக்கின்றது. அப்போ அப்படின்னு சொன்னால் உண்மையான அதிகாலைண்டா வானத்தில் பரவலாக ஒரு வெளிச்சம் காணப்படுகின்ற போது அதுக்கு சொல்றது சுபஹ் சாதிக் என்று. அதே மாதிரி ஃபஜ்ர் சாதிக்குன்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த உண்மையான அதிகாலை, இதுக்கு தான் உண்மையான அதிகாலை. இந்த உண்மையான அதிகாலை உதயமாகி சூரியன் உதிக்கின்ற வரைக்கும் ஃபஜ்ருடைய நேரம் இருக்கிறது. அப்ப இந்த நேரத்துக்குள்ளுக்கு ஃபஜ்ர் தொழுகையை நிறைவேற்றி கொள்ள வேண்டும். இது முதலாவது ஃபஜ்ர் தொழுகை சம்பந்தமான ஒரு தெளிவு. அடுத்தது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லுஹர் தொழுகை சம்பந்தமாக சொல்ற நேரத்தை சொன்னாங்க. லுஹர் தொழுகையுடைய நேரம் ஒரு மனிதனுடைய நிழல் சற்று சாய்ந்து அசர் தொழுகைக்கான நேரம் ஏற்படுகின்ற வரைக்கும் லுஹர் தொழுகைக்கான நேரம் இருக்கிறது என்று சொன்னாங்க. இது சம்பந்தமான ஹதீஸும் சஹீஹ் முஸ்லிம்ல தான் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அப்ப இந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ளுக்க லுஹர் தொழுகையை தொழுது கொள்ளலாம். அது எத்தனை மணித்தியாலங்கள் இருக்குதுன்னு நாங்கள் கணக்கிட்டு பார்த்து கொள்ள வேண்டியதுதான். அப்ப அசர் தொழுகைக்கான நேரம் எப்ப ஆரம்பிக்குதுன்னு கேட்டா, அசர் தொழுகைக்கான நேரம் ஒரு மனிதனுடைய உயரம் அளவுக்கு நிழல் வந்து விட்டதுன்னு சொன்னா அசர் தொழுகைக்கான நேரம் ஆரம்பிக்குது. அப்போ சூரியன் சாய்ந்து ஒரு மனிதனுடைய முழுமையான நிழல் வருகின்ற வரைக்கும் அவன் லுஹர் தொழுகையை தொழுது கொள்ளலாம். அதாவது அசருடைய நேரம் வருகின்ற வரைக்கும், இன்னொரு பாஷையில சொல்றேன்னு சொன்னான். அப்போ ஒரு மனிதனுடைய உயரம் வரைக்கும் நிழல் வந்து விட்டதுன்னு சொன்னா அசருடைய நேரம் ஆரம்பிச்சிருது. அந்த அசருடைய நேரம் எது வரைக்கும் இருக்குதுன்னு கேட்டால், சூரியன் மஞ்சளாகின்ற வரைக்கும் அசருடைய நேரம் இருக்குது. சூரியன் மஞ்சள் ஆகிட்டுன்னு சொன்னால் அதுக்கு பிறகு அசர் தொழுகை நிறைவேற்ற முடியாது, அந்த தொழுகை கலாவாகி விடும். அப்போ சூரியன் வந்து மஞ்சளாகின்ற வரைக்கும் ஒரு மனிதனுடைய வந்து அந்த உயரம் வரைக்கும் நிழல் வந்து சூரியன் மஞ்சளாகின்ற வரைக்கும் எத்தனை மணித்தியாலம் இருக்குது நாங்கள் கணக்கு பண்ணி கணக்கிட்டு பார்த்து கொள்ள வேண்டியதுதான். அப்ப அந்த நேரம் வரைக்கும் அசருடைய தொழுகை நிறைவேற்ற முடியும். சூரியன் மஞ்சள் ஆகிட்டுன்னு சொன்னா அதுக்கு பிறகு அசர் தொழுகை நிறைவேற்ற முடியாது, அசர் தொழுகை கலாவாகும். ஆனா இருந்தாலும் தொழுகையை விட முடியாது, தொழுது ஆகணும். சூரியன் மறைகின்ற வரைக்கும், சூரியன் மஞ்சளாகி சூரியன் மறைகின்ற வரைக்கும் எந்த தொழுகையும் தொழ முடியாது. அந்த தொழுகை தடுக்கப்பட்ட நேரங்கள்ல அதுவும் ஒண்ணு. அப்போ திரும்ப அசர் தொழுகையை கலாவான அசர் தொழுகையை தொழுவதா இருந்தால் சூரியன் மறைந்ததற்கு பிறகுதான் அந்த அசர் தொழுகையை தொழணும். அப்ப இதான் வந்து அசர் தொழுகைக்கான நேரம். அப்ப சூரியன் எப்ப மஞ்சளாகுன்னு கேட்டா ஒரு சில நிமிடங்களுக்கு 5-10 நிமிஷத்துக்கு முந்தி சூரியன் மஞ்சளாகும், அந்த மறையிறதுக்கு முந்தி.
அப்போ அது வரைக்கும் அது அசருடைய நேரம் இருக்குது. அதே போல மகரிபுடைய நேரம், மகரிபுடைய நேரத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ற நேரத்தை சொன்னாங்க. மகரிபுடைய நேரம் எப்போ ஆரம்பிக்குதுன்னு கேட்டா சூரியன் மறைந்ததும் மகரிபுடைய நேரம் ஆரம்பிக்குது. அப்ப சூரியன் மறைந்தது மகரிபுடைய நேரம் ஆரம்பிச்சு, அப்ப அந்த மகரிபுடைய முடிவு சொல்ற நேரத்தில் மகரிப் தொழுகைக்கிற அந்த நேரத்தை எப்போ முடியுதுன்னு சொல்ற நேரத்தை சொன்னாங்க. இஷா தொழுகையுடைய அந்த நேரம் ஆரம்பிக்கின்ற வரைக்கும் மகரிப் தொழுகையுடைய நேரம் இருக்குது. அப்போ எவ்வளோ நேரம் இருக்குதுன்னு நாங்கள் கணக்கிட்டு பார்த்துக்கொள்ள வேண்டிய, ஒரு மணித்தியாலம் வரும், 1.5 மணித்தியாலம் வரும், 1.25 மணித்தியாலம் வரும், இப்படி அந்த நாங்கள் மணித்தியாலங்களை கணக்கிட்டு பார்த்துக்கொள்ள வேண்டியதுதான். ஆனால் அந்த ஒவ்வொரு தொழுகையுடைய இந்த நேரம் ஆரம்பித்து அடுத்த தொழுகைக்கான நேரம் ஆரம்பிக்கின்ற வரைக்கும் ஒவ்வொரு மணித்தியாலம் தான் அந்த தொழுகைக்கான நேரம்னு சிலரால் சொல்லப்பட்ட விளக்கம் அது தப்பு, அப்படி இல்லை ஹதீஸில். அப்போ ஹதீஸில் சொல்லப்பட்ட அந்த தொழுகைக்கான அந்த அமைப்பு முறைகளை அந்த வரைவிலக்கணத்தை தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். நான் அப்போ இஷா தொழுகைக்கான நேரம் ஆரம்பிக்கிற வரைக்கும் மகரிப் தொழுகைக்கான நேரம் இருக்குது. இஷா தொழுகைக்கான நேரம் எப்போ கேட்டா செவ்வானம் மறைந்ததும் இஷா தொழுகைக்கான நேரம் வந்து ஆரம்பிச்சிடும். அப்போ இன்னொரு அமைப்பு சொல்ல சொன்னால் மகரிப் தொழுகைக்கான நேரம் சூரியன் மறைந்தது முதல் செவ்வானம் மறையும் வரைக்கும் உள்ள நேரம் தான் மகரிப் தொழுகைக்கான நேரம். செவ்வானம் மறைந்தது உடனே இஷா தொழுகைக்கான நேரம் ஆரம்பிக்குது. செவ்வானம் மறைந்தது முதல் நள்ளிரவு வரைக்கும் இஷா தொழுகைக்கான நேரம் இருக்குது. அப்போ இந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ளுக்க இஷா தொழுகையை தொழுது கொள்ள முடியும். இதுதான் ஹதீஸுகளில் தொழுகைக்கான நேரம் சம்பந்தமாக சொல்லப்பட்ட விஷயங்கள். இதுதான் ரெண்டாவது கேள்விக்கான பதில். அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ்.